opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நாமெல்லாம் திராவிடியன் ஸ்டாக். நமக்கு நேர் எதிராக இன்னொரு ஸ்டாக் இருக்கு. இந்த காலத்திலையும் பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், அவங்க வெளியில எந்த பதவிக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பெரியான ஸ்டாக்கு தான் அந்த ஸ்டாக் அப்படின்னு சொல்லி பாஜகவை நேரடியாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பிஜேபியிலிருந்து குதித்து கொண்டு வந்தாரு நம்ம tamilisai. என்ன சொன்னாரு? திமுக மாதிரிலாம் பாஜக கிடையாது, பாஜகவில் மூன்றில் ஒருவர் பெண்களாக இருக்க வேண்டும், அவங்களுக்கு பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸே இருக்குன்னு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதில் அவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஒரு பக்கம் என்னடாண்டா குஷ்புவோடைய ஆடியோ ரிலீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் என்னடாண்டா விஜயதரணியுடைய வீடியோ ரிலீஸ் ஆகுது. இவ்வளவு ஏன் இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய தமிழிசையே டெல்லி வரை போய் ஜேபி நட்டாவை பார்த்து காலில் விழுந்து கதறிட்டு தான் சென்னை விமான நிலையத்தில் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இப்படி முதலமைச்சர் அவர்கள் சொல்வதைப் போலவே பிஜேபியில் இருக்கக்கூடிய பெண்களான tamilisai, kushboo, vijayadharani இவர்களுடைய நிலைமை இப்போ எப்படி இருக்கு, குஷ்புவுடைய ஆடியோல என்ன பேசினார், விஜயதரணியோட வீடியோல என்ன பேசினார், tamilisai டெல்லிக்கு போய் என்ன கதிரினார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தமிழிசையில இருந்தே ஆரம்பிக்கலாம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக tamilisai அவர்கள் ஒரு போராட்டத்தை அண்ணா பல்கலைக்கு முன்னாடி நடத்துறாங்க. இப்படி நடத்தும் போது காவல்துறை அவரை கைது பண்ணி வேனில் ஏற்றும் போது என்ன மனசுல நினைச்சாரோ என்னவோ தெரியல, அண்ணாமலை ஒழிக அண்ணாமலை ஒழிக அப்படின்னு சொல்லி அவர் பேசினதை பாலிமர் டிவி படம் பிடிச்சி வீடியோவா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரி, tamilisai தான் அண்ணாமலை ஒழிகன்னு சொல்லிட்டு தன்னை மனசுல இருக்கிறத சொல்றாருன்னு சொல்லி பார்த்தா இவருடைய கைதை விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்ற அண்ணாமலை என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, முன்னாள் ஆளுநர் என்றும் பார்க்காமல் நாய் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி tamilisai கைதை நாய் பிடிக்கிறதோடு ஒப்பிட்டு பேசினாரு அண்ணாமலை. இப்படி மாறி மாறி இவங்க சண்டை போடுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தெலுங்கானாவுடைய ஆளுநர், பாண்டிச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர், இப்படி பவர்ஃபுல்லான ரெண்டு பதவியில் இருந்த தமிழிசைய அண்ணாமலை திட்டமிட்டு தென் சென்னை வேட்பாளராக நிறுத்தினா வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்ட பதவியில ரொம்பவுமே குசியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த தமிழிசையை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி தோற்கடிக்கவும் செஞ்சு இன்னைக்கு இந்த தேர்தல் முடிஞ்சு 6-7 மாசம் ஆன பிறகும் கூட ஒரு பதவி, ஒரு வட்டச் செயலாளர் பதவி கூட tamilisai அவர்களுக்கு கொடுக்காமே வச்சிருக்கிறாரு இந்த அண்ணாமலை. இந்த வெறுப்பு தான் அண்ணாமலைக்கு எதிராக அப்பப்ப கருத்துக்களை tamilisai சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அமித்ஷா அவர்களே நாயுடு அவருடைய பதவியேற்பு விழாவில் வார்னிங் பண்ணதை எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருப்போம். இந்த சூழ்நிலையில தான் இப்ப பாஜக மாநில தலைவர்ல இருந்து எல்லா பதவிக்கும் உட்கட்சி தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த சமயத்தில் நம்ம எப்படியாவது காய் நகர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் அவசர அவசரமாக டெல்லிக்கு பயணப்பட்டிருக்கிறாரு tamilisai சவுந்தரராஜன். இவர் டெல்லிக்கு பயணப்பட்ட உடனேயே அங்கே இருக்கக்கூடிய ஏஎன்ஐ மீடியா இவர் பிடிச்ச உடனேயே நம்ம என்னடா உட்கட்சி பிரச்சனைக்கு வந்திருக்கோம்னு சொல்ல முடியாதுல்ல, அதற்காக என்ன சொல்றாரு, anna university யில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்காக அமித்ஷா அவர்களை சந்திக்க போறேன், முக்கியமான நிர்வாகிகளை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் எல்லாம் கொடுத்தாரு இந்த tamilisai. ஆனா இவர் போய் சந்தித்தது யார் தெரியுமா? அமித்ஷாவை இல்லை. அமித்ஷாவுக்கு நேரம் கேட்டும் கூட அமித்ஷா இவரை சந்திக்கவே இல்லை. இவருடைய ட்விட்டர் பக்கத்தில் கூட அமித்ஷாவை சந்திச்ச போட்டோ ரிலீஸ் ஆகலை. ஆனால் யாரை சந்திச்சாரு? ஜேபி நட்டாவை போய் சந்திச்சிருக்கிறாரு. ஜேபி நட்டாவுக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஒரு சம்பந்தமும் இல்லை. அப்போ எதற்காக அவர் சந்திச்சிருக்காரு அப்படின்னா, ஜேபி நட்டா பதவி காலத்தில் இருக்கும்போதே எனக்கு ஏதாவது ஒரு பதவியை கொடுங்க, நான் மாநில தலைவராக இருந்தவங்க, 2 மாநிலத்தில் ஆளுநராக இருந்திருக்கேன், எனக்கு எந்த பதவியுமே இல்லை, எந்த நிகழ்ச்சிக்கும் எங்களை அழைக்க மாட்டுறாங்க, நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, எனக்கு முக்கியமான போஸ்டிங் வந்து வேணும், அல்ல தேசிய அளவுலையாவது எனக்கு ஒரு போஸ்டிங்கை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி இருப்பதாக தான் அங்கே பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ட்விட்டர் பக்கத்திலே tamilisai என்ன போடுறாங்கன்னா, ஜேபி நட்டாவுக்கு புத்தாண்டு வாழ்த்து சொன்ன போனேன் அப்படின்னு சொல்லி தான் இருக்கு. இது மட்டுமல்ல, இவர் ஜேபி நட்டாவை மட்டும் பார்த்துட்டு வந்தா அண்ணாமலை பதவிக்காக தான் இப்படி பண்றாரு tamilisaiன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கிறான் என்பதற்காக NCW மகளிர் ஆணையத்துடைய அந்த நிர்வாகியுமே பார்த்து புத்தாண்டு வாழ்த்தை தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு tamilisai. இன்னும் 10 நாள்ல இந்தியா முழுக்க bjp மாநில தலைவர்கள் போஸ்டிங்கை நியமனம் பண்ண போறாங்க. இந்த சமயத்துல தான் tamilisaiக்கு இன்னொரு வேலையும் கொடுத்திருப்பதாக tamilisaiயும் சொல்றாங்க. அந்தோமான் நிக்கோபார் தீவுல அந்த பகுதியுடைய தலைவர் தேர்தலுக்காக என்னைய தான் பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் tamilisai சொல்றாங்க. அப்போ இன்னும் 10 நாள்ல யார் தலைவர் அப்படின்றது தெரிஞ்சிடும், tamilisaiயா இல்ல அண்ணாமலையான்னு. இப்படியான அறிவிப்பு வெளியாகும் போது தீவுல தவியா தவிக்க போறாரு நம்ம tamilisai. இப்ப புரியுதா ஏன் முதலமைச்சர்கிட்ட வந்து என் கட்சியில 3இல் 1 பெண்களாக இருக்கணும், பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு? அண்ணாமலைக்கு கொடுத்த மெசேஜ் தான் இந்த மெசேஜ். வெறும் tamilisai மட்டும் இல்லைங்க, எம்எல்ஏ பதவி 3 முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட vijayadharani எம்எல்ஏ பதவியே ராஜினாமா பண்ணிட்டு எம்பி தேர்தலுக்கு ஆசைப்பட்டு போய் இணைஞ்சாரு பாஜகல. இன்று வரைக்கும் bjpயில் ஒரு சிங்கிள் பதவி கூட அவருக்கு கொடுக்கல. இதற்கான மெயினான காரணம் என்ன தெரியுமா? இவர் bjpயில் இணையும் போது எல் முருகன் தலைமையில் டெல்லியில் போய் இணைஞ்சிட்டாரு, அண்ணாமலை தலைமையில் இணையல. எவ்வளவு உட்கட்சி பூசல் பாருங்க. ஒரு பக்கம் tamilisai அண்ணாமலைக்கு பிரச்சனை, இன்னொரு பக்கம் எல் முருகனுக்கும் அண்ணாமலைக்கும் பிரச்சனை. எல் முருகன் தலைமையில போய் நீங்க இணைஞ்சீங்கன்னா உங்களுக்கு இங்க வட்ட செயலாளர் பதவி கூட கிடைக்காது அப்படின்றதற்கு வாழும் உதாரணமாக இருப்பவர் தான் யாரு? விஜயதரணி. இந்த விஜயதரணி இப்போ ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காருங்க. விஜய் ஆட்சிக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி நிருபர்கள் விஜயதரணிகிட்ட கேட்குறாங்க. உண்மையிலே bjp ஆளாக இருந்தால் என்ன சொல்லணும்? விஜய்லாம் என்னங்க வருவார், bjp தாங்க வரும், அண்ணாமலை தாங்க அடுத்து சிஎம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனால் அதை விஜயதரணி என்ன தெரியுமா சொன்னாங்க?
அவர்களுடைய அரசியல் பிரவேசம் பலருக்கும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. அதனால நிச்சயமா அவரை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் வாக்குகள் பறிப்போகும் கட்சிகள் இந்த வேலையை செய்வார்கள் தான். ஆகையால் அதை தான் திரு அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கிறார். அதில் தவறு ஒன்றும் இல்லை.
இல்ல, விஜயோட அரசியல் பிரவேசம் வந்து உங்களுக்கு ஆளுங்கட்சியா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இல்லை ஒரு ஆளுங்கட்சியோட ஓட்டை பிரிக்கக்கூடிய வாய்ப்பை எதிர்பார்க்குறீங்களா?
அவர் சரியான கூட்டணியை அமைப்பாரே ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்க மக்கள் தயாராக கூட இருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட கூட்டணி அவருக்கு அமையப்பெறவில்லை என்றால் ஓட்டு பிரிக்கிற பலர்லையும் இவரும் ஒருத்தராக இருப்பார். அப்படிதான் இருக்கும்.
விஜய் கட்சி தங்களுடைய ஓட்டெல்லாம் பறிச்சிருவாங்க அப்படின்ற பயத்தில் உள்ளவங்க தான் விஜய் கட்சியை பார்த்து பயப்படுறாங்க. நல்ல கூட்டணி அவர் மட்டும் அமைச்சிட்டார் அப்படின்னா அவர் ஆளுங்கட்சியாகவே வந்துருவார் அப்படின்னு சொல்லி பாஜகவில் இருந்து கொண்டு அண்ணாமலையை முதலமைச்சர்னு சொல்லாம விஜய் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நடுநிலை விமர்சகராகவே மாறிட்டாரு விஜயதரணி. இப்படி தான் ஒரு கட்சியில் இருப்பதை மறந்து ஒரு நடுநிலை விமர்சகராக மாறுவதற்கு என்ன காரணம்? எந்த பதவியுமே இல்லை அப்படின்றக்காண்டி தான். வெளிப்படையாகவே நான் வந்து கட்சியில் சேர்ந்து 6 மாதம் ஆச்சுங்க, எனக்கு ஏதாவது பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டும் கூட இதுவரைக்கும் அண்ணாமலை ஒரு வட்ட செயலாளர் பதவி கூட கொடுக்கல. இதற்கு முன்பு விளவங்கோடு எம்எல்ஏ தொகுதியில் கூட பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னார் தெரியுமா?
ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்துவிட்டேன். இனி அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு தரணுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அந்த விதத்தில் பெண்களுக்கென்று உரிய மரியாதையை காங்கிரஸ் கட்சி தரவில்லை என்பதை 2 முறை சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டும் கூட எனக்கு அந்த வாய்ப்பை தராமல் பின்வரிசையில் உட்கார வைத்து அவமானப்படுத்திய காங்கிரஸ் கட்சி நிச்சயமாக பெண்களை குறித்த பார்வை மிக மோசமாக கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த முடிவை நான் எடுத்தேன். பாராளுமன்ற தொகுதிக்கு இப்போ தற்பொழுது அண்ணாச்சி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அடுத்தடுத்த வாய்ப்புகள் நிச்சயமாக வழங்குவார்கள். கட்சியில் பணியாற்றுவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக அவங்க தந்துட்டே இருப்பாங்க. அடுத்து எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது. தேசிய கட்சிகளில் என்றைக்குமே நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
நான் 3 முறை எம்எல்ஏ ஆகிட்டேன், கட்சி பதவியில் நிறையா இருந்துட்டேன், தேசிய கட்சியில் பல்வேறு வாய்ப்புகள் வரும், அதனால் இளைய தலைமுறைக்கு விட்டு கொடுப்பது தான் நல்லது அப்படின்னு சொல்லி ஓய்வை அறிவிப்பதை போல பேசினார் விஜயதரணி. இந்த விஜயதரணி bjpயில் இணைந்த பிறகு பங்கு பெற்றது ரெண்டே ரெண்டு நிகழ்ச்சியில் மட்டும்தாங்க. அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி உறுப்பினர் சேர்க்கைக்கு அவர் வந்து தலைமை தாங்கி இருக்கிறாரு. ஆகஸ்ட் 27 நடந்த சென்னை பொதுக்கூட்டத்தில் நான் சொன்னேன்ல, எனக்கு இது பதவி கொடுங்க 6 மாதம் ஆச்சுன்னு சொன்னாங்கன்னு, அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துருக்கிறாரு. வேறு எந்த நிகழ்ச்சியிலுமே கலந்து கொள்ளலை. இன்னைக்கு அவருடைய ட்விட்டர் பக்கத்துக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் விஜயை போல வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்கிற பதிவுகள் மட்டும்தான் இருக்கே தவிர ஏதோ ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன்ற ஒரு பதிவு கூட இல்லை. 3 முறை எம்எல்ஏவாக இருந்து இந்த முறையும் எம்எல்ஏவாக இருக்கலாம், அட்லீஸ்ட் அடுத்த முறை எம்பியாக இருக்கலாம் காங்கிரஸ்ல இருந்திருந்தா. இன்னைக்கு வாழ்க்கையை தொலைச்சிட்டு விரக்தியில விஜய் கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறாரு இந்த விஜயதரணி. இவங்க 2 பேரோட நிலைமை மட்டும் இல்லை, குஷ்புவோட நிலைமை அதில் பாதாளம். அண்ணாமலைக்கு எதிராக இவரே பேட்டி கொடுத்துட்டு இல்லை இல்லை நான் பேட்டியே கொடுக்கல, எனக்கே தெரியாமல் ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய நிலைமைக்கு kushboo அவர்கள் வந்திருக்கிறாருங்க. மாலை முரசு செய்தி சேனல் அவர் இந்த நெறியாளர் வந்து குஷ்புவுக்கு ஃபோன் பண்ணி, என்னங்க நீங்கள் எந்த மீட்டிங்லேயுமே வரமாட்டீங்க, எந்த நிகழ்ச்சியிலும் வரமாட்டீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, நானா வரமாட்டேன், என்னை கூப்பிடவே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு kushboo.
மேம், ஒரே ஒரு கேள்விதான் மேம். கட்சி நிகழ்ச்சிகளை நீங்க பங்கேற்காம தொடர்ச்சியாக புறக்கணிப்பதாக ஒரு தகவல் வருது. எதனால மேம் நீங்க பங்கேற்கிறது இல்ல கட்சி நிகழ்ச்சிகள்ல?
கூப்பிடுறது இல்லை என்ன, அவ்வளவுதான்.
எதனால மேம்?
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
நீங்க ரொம்ப ஆக்டிவான ஒரு பாலிட்டிஷியனா இருந்தீங்க. தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு.
தம்பி, நான் இன்டர்வியூ கொடுக்கல தம்பி. நீங்க 10 கேள்வி கேட்டீங்கன்னா பதில் ஒண்ணுதான்.
இந்த ஒரே ஒரு கேள்விதான் மேம்.
ஏன் கலந்துக்கலன்னா அவங்க கிட்டதான், கட்சிக்காரங்க கிட்ட தான் கேட்கணும். அண்ணாமலை கிட்ட கேட்கணும், கட்சியில இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும். ஏன் கூப்பிடுறது இல்ல, அவ்வளவுதான்.
இல்ல மேம், நீங்க வந்து தொடர்ந்து கட்சியில் ரொம்ப ஆக்டிவா இருந்தீங்களா மேம், ஏன் கூப்பிடுறது இல்லை அப்படின்றது?
அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க இப்படி பிடிச்சாலும் சுத்தி பிடிச்சாலும் மூக்கு பிடிக்கிறது ஒரே விஷயம் தான். ஏன் கூப்பிடுறது இல்லைன்னா அவங்க கிட்ட தான் கேட்கணும். அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல மேம், நம்மளை இதனாலதான் கூப்பிடு.
இல்ல இல்லையே, அவங்க கூப்பிடுறது இல்ல. கூப்பிட்டா நான் எல்லா நிகழ்ச்சிக்கும் போவேன். அவங்க கூப்பிடுறது இல்லைன்னா ஏன் கூப்பிடுறது இல்லைன்னு அவங்கதான் பதில் சொல்லணும்.
என்னடா kushboo அவர்கள் அண்ணாமலை தான் என்னை அழைக்கவே இல்லை, என்ன ஆளாக போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்னு சொல்கிறாரு, இதை பற்றி அண்ணாமலைகிட்டே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த நெறியாளர் அண்ணாமலை கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாரு.
ஆனா ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க kushboo அவர்கள், தன்னை வந்து கட்சி நிகழ்ச்சிக்கு எதுவுமே அழைக்கிறது இல்லை, என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா உங்க மேல.
யாருங்கண்ணா?
நடிகை kushboo அவர்கள்.
எனக்கு தெரியாதுங்கண்ணா, தெரியாதுங்கண்ணா. விநாயகம் கிட்ட பேசுங்கண்ணா.
நீங்க அழைக்கிறது இல்லை அப்படின்றதான் சொல்றாங்க. அண்ணாமலை தான் அழைக்கிறது இல்லை அப்படின்னு உங்களை தான்.
நான் யாரையுமே அழைக்கிறது இல்லைங்கண்ணா. கட்சி நிகழ்ச்சிக்கு நான் யாரையுமே கூப்பிடுறது இல்லைங்கண்ணா. அந்தந்த நிகழ்ச்சிக்கு அவங்கவுங்க வருவாங்க. நான் ஃபோன் பண்ணி யாரு வாங்கன்னு யார்ட்டையும் நான் சொன்னதில்லை இது வரைக்கும்.
சரிங்க, சரி.
ஆனா அது என்னுடைய வேலை இல்லைங்கண்ணா. அமைப்பு பொதுச்செயலாளர் கேசவ நாயம்ஜி இருக்காங்க.
சரி,
யார் அழைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய பொறுப்பு.
சரிங்க.
ஆமாங்கண்ணா, அது வந்து மாநில தலைவர் வேலை இல்லைங்கண்ணா. எந்த கட்சியிலையும் மாநில தலைவர் யாரை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
நான் மாநில தலைவர்னா நான் எல்லாரையெல்லாம் கூப்பிட முடியாதுண்ணா, கேசவ விநாயகம் அவர் தான் அமைப்பு செயலாளர், அவர் தான் எல்லாரையும் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஜகா வாங்கிட்டாரு இந்த அண்ணாமலை. இந்த கேசவ விநாயகம் யார், இவருடைய பேக்ரவுண்ட் என்ன, இவர் பெண் நிர்வாகிகள்கிட்ட எப்படிப்பட்ட விஷயமா பழகுவாருன்றதெல்லாம் ஊரறிந்த விஷயம். இந்த கேசவ விநாயகம் தான் குஷ்புலேருந்து தமிழிசையிலேருந்து விஜயதரணிலேருந்து எல்லாரையும் புறக்கணிக்கிறாரா, ஏன் புறக்கணிக்கிறார் அப்படின்ற காரணம் தான் இன்னைக்கு bjpயில் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. சரி, அண்ணாமலை வரைக்கும் இந்த பிரச்சனை போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இனிமே நமக்கு ஆபத்து, இந்த கட்சியில அண்ணாமலை வாரும் நம்மளுக்கு எதிராக புரளியை கிளப்ப ஆரம்பிச்சிருவாங்க, எப்படி காயத்ரி ரகுராம விரட்டி விட்டாங்களோ அது போன்று நம்மளையும் பண்ணிடுவாங்கன்னு பயந்து போன kushboo நான் ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணவே சொல்லலை, இவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ பெரிய மோசமான ஜேர்னலிசம் பாருங்க, ஜேர்னலிசத்தையே செத்து ஒழிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட டக்குன்னு மாலை முரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க போட சொன்னாங்க, அந்த அனுமதி கொடுக்க சொன்னதே பாருங்க ஆடியோ இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அப்புறம் எதுல கலந்துக்கல நீங்க சொல்றீங்கல்ல,
ஆமா மேம், கட்சி நிகழ்ச்சிகள்ல எதுலுமே பங்கேற்க
எதுக்கும் கூப்பிடுறது இல்ல, அது மட்டும் போடுங்க.
அப்போ அண்ணாமலைக்கு எதிராக செய்தி போட சொல்லிட்டு இன்னைக்கு செய்தியே போட சொல்லலை, ஆடியோவே ரெக்கார்ட் பண்ண சொல்லலை அப்படின்னு சொல்லி மாற்றி பேசக்கூடிய வேலையில kushboo அவர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. குஷ்புவுக்கு ஏன் இந்த நிலைமை வந்துச்சு? திமுகவில் ஒழுங்கா இருந்திருக்கலாம், காங்கிரஸ்ல ஒழுங்கா இருந்திருக்கலாம், இன்னைக்கு எம்எல்ஏவை ஆயிருப்பாங்க. ஆனால் நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி bjpயில் போய் சேர்ந்தாரு. எம்எல்ஏவில் நின்றாரு, தோத்து போயிட்டாரு. எம்பி சீட்டாவது கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தாரு. எம்பி சீட்டை அண்ணாமலை கொடுக்கவே இல்லை. இதனால் விரக்தி அடைந்த kushboo பிரச்சாரம் பண்ணும் போதே பாதியிலே எனக்கு முதுகு தண்டுவட ஆப்ரேஷன் பண்ணது, எனக்கு வந்து டாக்டர் வந்து நடக்கக்கூடாது நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பாதியிலே விலகி போனார். தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணலை. ஆனால் தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் அவர் பிரச்சாரம் பண்ணதெல்லாம் நம்ம மீடியாவில் பார்த்தோம். இவருடைய ட்விட்டர் பக்கத்துலேயும் போய் பார்த்தோம் அப்படின்னா முழுமையாக tamilisai என்ன பதிவு போட்டாலும் அதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் தமிழ்நாடு பாஜக ட்வீட்டுகளையோ அல்லது அண்ணாமலை போடக்கூடிய பதிவுகளையோ எதையுமே இவர் ஷேர் பண்ணவே இல்லை. அப்போ இவர் tamilisai பிரிவை சேர்ந்தவர் அப்படின்றத இதுலேருந்தே நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போது ஒரு பக்கம் அண்ணாமலை விசஸ் tamilisai, ஒரு பக்கம் எல்முருகன் விசஸ் அண்ணாமலை, இன்னும் எத்தனை பக்கம் இருக்குது அப்படின்றது தெரியல. இதெல்லாம் ஒரு தேசிய கட்சி இப்படி தன்னுடைய கட்சியை வச்சுக்கிட்டு நாங்கள் 2026 bjp ஆட்சி அமைச்சிருவோம்னு சொல்லி பேசுறதே நகைப்புக்குரிய விஷயமா இல்லையா? இந்த கோஷ்டி பூசல் என்பது இந்த 3 பேருக்கு மட்டும் கிடையாதுங்க. ஏற்கனவே அண்ணாமலையால தான் காயத்ரி ரகுராம் வார்ரூமால பாதிக்கப்பட்டு வெளியேறினார். ஏற்கனவே கௌதமி அவங்களுடைய பிரச்சனையில bjp காரனே வந்து மிரட்டுறான் அப்படின்றதுக்காக கட்சியை விட்டே போனார். கட்சியில் மதுவந்தி ஏதாவது ஒரு பதவி கிடைக்குமான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து இலவு காத்த கிளி போல இன்னைக்கு காத்து கொண்டே இருக்கிறாரு. கட்சியில ஒத்த கவுன்சிலராக இருக்கக்கூடிய உமா ஆனந்த் எந்த நிகழ்ச்சிக்கும் அவரை கூப்பிடுறதே கிடையாது. bjpயில் சென்னையில் வென்ற ஒரே கவுன்சிலர் அவர் தான். அவரையுமே எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிடுறது கிடையாது. இவங்களெல்லாம் விடுங்க, இவங்கெல்லாம் பொறுப்பு களையிறவங்க. ஆல்ரெடி bjpயுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய வானதியோட நிலைமை என்னங்க? தேசிய அளவில் பொறுப்பில் இருக்கக்கூடிய வானதி தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை பார்க்க முடியுதா? தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுப்பதை பார்க்க முடியுதா? எதுவுமே கிடையாது. இன்னைக்கு bjp தலைவர் அண்ணாமலை போராடும் போது சாட்டை அடி போராட்டம் நடத்துகிறாருல, அப்போ கூட வானதியை பார்க்க முடியல. தொகுதி எம்எல்ஏ அவர் கூட அண்ணாமலையோட போராட்டத்தை புறக்கணிப்பதை நம்மளால் வெளிப்படையாக பார்க்க முடியுது. இப்போ இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை போலவே இந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் எந்த பதவிக்கு அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது, இவங்க வீட்டிலே இருக்கணும் அப்படின்றதற்கு வாழும் உதாரணமாக இந்த தமிழ்நாடு bjp இருக்கு. அண்ணாமலை அதற்கு உதாரணமாக இருக்கிறார் அப்படின்றத இதுலேருந்தே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது.